எங்கள் உயிர் மூச்சாக விளங்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் ஒரு ஈர்ப்பு சக்தி பல்ல பல நல்ல உள்ளங்களை எப்போதும் இருக்கக்கூடியவர் இளைஞர்கள் இளம் பெண்கள்கள் தாய்மார்கள் என தளபதி பின்னால் ஒரு படையை இருக்கிறது இந்த கொள்கை குடும்பத்தில் ஒரு முக்கியமான மாமனிதர் சேர்ந்துள்ளார் அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டேன் தான் அது கட்சிக்கு விசுவாசம் தலைமைக்கு மரியாதை தொண்டர்களுக்கு அரவணைப்பு இதுதான் அவரது அரசியல் இலக்கணம் அண்ணன் திரு செங்கோட்டேன் அவர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு வருக வருக என இருதரம் கூறி வரவேற்கிறேன் நன்றி அனைவருக்கும் வணக்கம் இன்று அதிமுகவில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை கடந்த ஒரு வரலாறு இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார்கள் அது அனைவருக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்து வருகிறது தமிழகத்தின் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள் பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு மக்கள் ஆதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்து வரும் சூழ்நிலை சூழ்நிலையில் மேலும் கழகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் பெற்ற ஒன்பது முறை எம்எல்ஏவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணியாற்றிய தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவர் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார் இது பெரும் மகிழ்ச்சியான தருணம் பெருமையான தருணம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு ஒரு புதிய பாதையை இன்று இன்றைய தினம் வகுத்திருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது அண்ணன் இணைய போகும் இந்த செய்தி வந்தவுடன் எத்தனை கட்சிகள் பதறின என்று உங்களுக்கு தெரியும் அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது இன்றைய மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்று அதன் ஒரு ஒரே ஒரு சிறு வழிபாடுதான் அண்ணன் அவர்கள் நின்று தமிழக வெற்றிக் கழகத்துக்கு இணைந்திருப்பது நிச்சயமாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும் இன்றைய இருக்கும் ஆதரவை விட இன்னும் பல மடங்கு ஆண்டு வரப்போகும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அமோக வெற்றி பெற்று எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சியை ஆட்சியில் அமர்ந்து சிறப்பான ஒரு ஆட்சியை வழங்குவார் அதற்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவரை வருக வருக வரவேற்று திரும்புகிறது வரலாறு திரும்புகிறது தன்னுடைய இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு முடிவு எடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அண்ணனுடைய வாழ்க்கையில இரண்டு மிகப்பெரிய முடிவுகள் மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்கி இருக்கு அதுல ஒண்ணு எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவரோட இணைந்து எழுபத்தி எம்எல்ஏ ஆகி எழுபத்தி ஏழுல ஒரு மிகப்பெரிய வரலாற்றை புரட்சி தலைவர் உருவாக்கினார் ஒரு தீய சக்திக்கு எதிராக அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் ஒரு தமிழ்நாட்டில் உருவாகிய பொழுது அப்பொழுதும் அண்ணன் எடுத்த முடிவுதான் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது அம்மாவுடன் மூன்றாவது முறையாக வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை கழகத்தின் முதல்வர் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக்க அடுத்த ஒரு வரலாற்றை உருவாக்கிக் கொண்டிருக்கு வரலாற்றை உருவாக்க இன்றைய தினம் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது பத்தி வந்து எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுத இந்தியா முழுதும் தெரியும் அதனால நேர்ந்திருந்து பார்த்திருப்பீங்க தேசிய கட்சிகளிலிருந்து கட்சி வைக்கும் அன்ன பின்னாடி முடிவு எப்படி தீர்க்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலயும் இருந்ததோ அதே மாதிரி இருபத்தி ஆறு ஒரு முதலமைச்சரை தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைத்து பொதுவா தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு தெரிஞ்சது மொத்தமே ஆறு மாவட்டம் போகும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்கானிக்கா வந்தாங்கன்னு தெரியும் அண்ணா கூட பேசி திரும்ப சொன்னாரு தமிழக வெட்டி கழகத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்ட் கிராஸ் ஆயிடுச்சு இன்னொரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணா போதும் இளைஞர்கள் பொருளா இருக்கிறாங்க இந்த நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் பதினெட்டு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம இன்வெர்ட் ஒரு பயணத்தை உருவாக்குவோம் அண்ணன் வந்து உள்ள பேசிட்டு இருந்தாரு அந்த அளவுக்கு ஐம்பத்தஞ்சு வருஷமா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு கட்சியில் இருந்து வெற்றியும் தோல்வியும் இழப்புகளிலும் கூட இருந்த வெற்றி மட்டும் இல்ல பல்வேறு இழப்புகளிலும் அண்ணன் வந்து அந்த தலைமைகளோடு இருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம் தமிழக வெற்றிகழகத்தில் இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்கு எங்களுக்கு அது அனுபவத்தோட அண்ணன் வந்து இருக்கிறாரு எங்க பொதுச் ஆனந்தன் இருக்கிறாரு அந்த மாதிரி இந்த வேகத்தோட இந்த அனுபவம் இணையும் போது இருபத்தாறுல ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்குவோம் அதற்கான அண்ணனுடைய அனைத்து ஆலோசகைகளும் அவருடைய வேலைகளும் இணைந்து நாங்களாம் சேர்ந்து இணைந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிறத நாங்கள் பதிவு பண்றோம் அண்ணனை எல்லோரும் தமிழக வெட்டிக் கழகத்தில் இருக்க ஒன்றரை கோடி தொண்டர்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறோம் அண்ணன் அவர்களை வருக ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவோம்